ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த ஆண் திருமணம் செய்து கொள்ளலாமா?
ஆயில்யத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொருத்தம் பார்க்கும் பொழுது ஆயில்யத்தில் பிறந்த ஆணை திருமணம் பண்ணக்கூடாது, ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை வந்து திருமணம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு பரவலான கருத்து, அதுவும் வந்து பொய்யான கருத்து நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஆயில்யம் அப்படிங்கிறது.
வணக்கம் நேர்களே, Rajayogam டிவி ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இந்த ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில ஒவ்வொரு நாளும் புது புது தகவல்களை நம்ம தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கான தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம Rajayogam Dr.K. Ram sir அவர்களை வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பொதுவாகவே ஒரு திருமணம் பண்ணும்போது ராசி, நட்சத்திரம், ஜாதகம் இதெல்லாம் பார்த்து தான் பண்ணுவாங்க. இதுல ஒரு சில விதிமுறைகளும் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த ஆயில்ய நட்சத்திரத்துல பிறந்த ஆண் திருமணம் செய்து கொள்ளலாமா? இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
இல்லை, பொதுவாகவே நட்சத்திரம் அப்படிங்கிறது அசுபதியில் ஆரம்பித்து ரேவதி வரையில் 27 நட்சத்திரம் வந்துட்டு இருக்குது. அந்த 27 நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு விதமான சுபத்தன்மையும் ஒவ்வொரு விதமான யோகங்களும் சாஸ்திரத்தால் கொடுக்கப்பட்டிருக்குது. இருந்தாலும் ஆயில்யத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொருத்தம் பார்க்கும் பொழுது ஆயில்யத்தில் பிறந்த ஆணை திருமணம் பண்ணக்கூடாது, ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை வந்து திருமணம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு பரவலான கருத்து, அதுவும் வந்து பொய்யான கருத்து நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. ஆயில்யம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகத்தான் சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆயில்யம் அப்படிங்கிறது பிடிவாதம் நிறைந்த நட்சத்திரமாக தன்னுடைய சொந்த உழைப்பில் வந்து எந்த ஒரு மனுஷாலையும் வென்று காட்டக்கூடிய, எந்த ஒரு விஷயம் நின்று போனால் கூட நின்று போன விஷயங்களில் கூட வென்று காட்டக்கூடிய தகுதி ஆயில்யம் நட்சத்திரத்துக்கு மிகுதியாகவே இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி சிறப்புகள் இருந்த ஆயில்யத்தில் பிறந்த ஆணை வந்து திருமணம் பண்ணுச்சு அப்படின்னா, அல்லது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் பண்ணுது அப்படின்னா மாமியாருக்கு ஆகாது அப்படிங்கிற எந்த ஒரு தன்மையும் இல்லாத, நம்பகத்தன்மை இல்லாமல் ஒரு கூற்று மூலமாக இந்த ஆயில்யம் அப்படிங்கிறது ஒதுக்கப்படுது. நிறைய ஜாதகர்களுக்கு, நிறைய ஜாதகிகளுக்கு திருமண யோகம் என்று சொல்லக்கூடிய கங்கண யோகம் வந்தால் கூட அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பெண்ணு கிடைச்சி வரன் கிடைச்சி பொருத்தம் பார்க்கும் பொழுது பையன் வந்து ஆயில்யம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த திருமணத்தில் தடை ஏற்படுது. அதே சமயத்தில் பெண்ணு வந்து ஆயில்யம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அந்த பெண்ணுடைய திருமண வாழ்க்கை தடை ஏற்படுது அப்படிங்கிறது அதாவது தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா தான் இருந்துகிட்டு இருக்குது. ஏன்னா நிறைய இடத்துல வந்து ஆயில்யம் அப்படிங்கிறது ஜாதகம் பார்க்கக்கூடிய, ஜோதிடம் கணிக்கக்கூடிய ஜோசியர் சொல்றாங்க அப்படிங்கிறத விட ஓரளவு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு வந்து ஒரு இடைத்தரகராக செயல்படக்கூடியவங்க நிறைய பேர் வந்து ஆயில்யம் ஆகாதங்கிற விஷயத்தை வந்து சொல்லி வச்சதுனால பெண் வீட்டாராக இருந்தாலும் ஆண் வீட்டாராக இருந்தாலும் ஆயில்யத்தில் பிறந்தவங்களுக்கு அடி மனசுல நெருப்ப கட்டுற மாதிரி பயம் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். அப்போ ஆயில்யத்தில் வந்து ஆணோ அல்லது பெண்ணோ பிறந்தாங்க அப்படின்னா அந்த ஆண் அல்லது பெண்ணை திருமணம் செய்யும் பொழுது அந்த பெண்ணுடைய மாமியாருக்கு ஏதாவது ஆயில் தோஷமா ஆயில் பாதிப்பா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம கணிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாகவே நெருப்பு இல்லாமல் புகையாது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அப்படி இருக்கும்போது ஆயில்யத்தில் பெண்ணு பிறந்தா, ஆயில்யத்தில் ஆண் பிறந்தால் மாமியாருக்கு ஆகாதுங்கிற விஷயம் வந்து சாஸ்திரம் சொல்லங்காட்டித்தானே வந்தது. சாஸ்திரம் சொல்லாமல் இந்த விஷயம் வராது அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கலாம். சாஸ்திரம் சொன்னது உண்மைதான். எப்படி சொல்லியிருக்குது? அதாவது ஆயில்யத்தில் ஒரு பொண்ணு பிறந்ததுனாலோ, ஆயில்யம் நட்சத்திரத்தில் ஒரு ஆண் பிறந்தது அப்படின்னாலோ, அந்த ஆணுடைய ஜாதகத்தை வச்சு அந்த பெண், அந்த ஆண் வந்து யாரை திருமணம் பண்ணுறாங்களோ அந்த பெண்ணுடைய அம்மா, இவருடைய மாமியார் என்று சொல்லக்கூடிய அந்த மாமியாருடைய அமைப்பு, அந்த மாமியாருடைய ஆயுள், அந்த மாமியார் இருக்கக்கூடிய யோகங்களை இந்த ஜாதகரை வச்சே தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதான் யதார்த்தம். அதே மாதிரி ஒரு பெண்ணு வந்து ஆயில்யத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா, அதாவது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாங்க அப்படின்னா, அந்த பெண்ணுடைய ஜாதகத்தை வச்சு கணவருடைய தாயாருடைய தகுதியை தெரிஞ்சுக்க முடியும், கணவருடைய தாயாருக்கு வரக்கூடிய நோய் நொடிகளை தெரிஞ்சுக்க முடியும், கணவருடைய தாயாருக்கு வரக்கூடிய நோய் நொடிகளை நிவர்த்தி பற்றி தெரிஞ்சுக்க முடியும், கணவருடைய தாயாருக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் அல்லது கஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டம் அல்லது ஆயுள் சம்பந்தப்பட்ட கண்டங்களை உறுதியாக தெரிஞ்சுக்க முடியும். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஒருவர் வந்து ஆயில்யத்தில் பிறந்தார் அப்படின்னா அந்த ஆயில்யத்தில் பிறக்கக்கூடிய அந்த பெண் அந்த ஆணுடைய ஜாதகத்தை வச்சு அவருடைய மாமியாருடைய அதாவது மிகப்பெரிய யோக பாகங்களை தெரிஞ்சுக்க முடியுங்கிறதா உண்மை. நம்ம நிறைய பேர் என்ன நினைக்கிறோம், அந்த மாமியாருக்கு வரக்கூடிய அதாவது ஆயுள் சம்பந்தப்பட்ட கண்டம் வந்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதாவது அந்த மாமியாருக்கு கணவருடைய அம்மாவாக இருந்தாலும் சரி, பெண் வீட்டுடைய அம்மாவாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய அம்மாவுக்கு வந்து தாயாருக்கு ஜாதகம் இல்லாமல் வந்துருவீங்களே. அந்த காலத்தில் நிறைய பேர் பெண் குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதுறதில்ல, பெண் குழந்தை வேறொரு வீட்டுக்கு போகுது அப்படிங்கிற அமைப்பில் வந்து நிறைய பேர் ஜாதகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது அந்த பெண்ணு வந்து வளர்ந்து ருதுவாகி திருமணமாகி அவங்க ஈத்து பேத்து எடுத்து பெருமையாக இருக்கும் பொழுது அவங்க மாமியார் என்ற ஸ்தானத்துக்கு வரும் பொழுது அவருடைய ஆயுளை பற்றி தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? தன்னுடைய வாழ்நாள நல்ல முறையில் வாழ்ந்தால் கூட தன்னுடைய ஆயுள் காலம் எவ்வளவுன்னு தெரியறதுக்காக அவங்க வந்து முற்படும் பொழுது அவங்களுக்கு ஜாதகம் இல்லாத பட்சத்தில் தன்னுடைய மருமகளுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தாலே அந்த மாமியாருக்கு எத்தனை வயசு வரைக்கும் ஆயுள் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தீர்க்கமாகவே தெரிஞ்சுக்க முடியும். அதைத்தான் சாஸ்திரம் நமக்கு அழுத்தமாக திருத்தமாக சொல்லி வச்சிருக்குது. அதாவது ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருடைய ஜாதகத்தை வச்சு அவருடைய மாமியாருக்கு இருக்கக்கூடிய ஆயுள் பாவத்தை தெரிஞ்சுக்க முடியும்னு சொல்லியிருக்குது. ஆனால் ஆயுள் கண்டம்னு சொல்ல கிடையாது. ஒரு கால் மாமியாருக்கு ஆயுள் கண்டமாகவே இருந்தால் கூட அந்த கண்டம் எத்தனை வயசுல வருது, அப்படி ஏற்படக்கூடிய அந்த உயிர் கண்டம் சம்பந்தப்பட்ட மாரகம் சம்பந்தப்பட்ட விபத்து எந்த மாதிரி ஏற்படுது, அதாவது இயற்கையான மரணமா, துர்மரணமா, விபத்தா, நெருப்பு சார்ந்த சம்பந்தப்பட்ட வகையில் மரணம் ஏற்படுவதா, கண்டம் ஏற்படுவதா, அல்லது வந்து தேவையில்லாத கத்தி சம்பந்தப்பட்ட ரத்த சம்பந்தப்பட்ட வகையில் வந்து கண்டம் ஏற்படுதா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து மிகப்பெரிய தீர்க்கமாக தெரிந்து கொள்ளக்கூடிய தகுதி இந்த மருமகள் ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறதா உண்மை. ஆனால் நம்ம நிறைய பேர் மருமகள் ஜாதகத்தில் மாமியாருடைய ஆயுளை தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் இந்த மருமகள் மூலமாகத்தான் மாமியாருக்கு ஆயுள் கண்டம்னு தவற எடுத்துக்கிறோம். நான் இந்த விஷயத்தை வந்து நிறைய பேச முடியும். நிறைய சொல்லும் பொழுது, நிறைய விளக்கங்கள் சொல்லும் பொழுது உங்களுக்கு குழப்பம் ஏற்படும். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, அதாவது மருமகளுடைய ஜாதகத்தை வச்சு மாமியாருக்கு ஆயுள் கண்டம் அப்படிங்கிறது உண்மைன்னு நீங்கள் நினைச்சீங்க அப்படின்னா, இந்த மருமகள் வந்து இப்போ தான் பிறந்திருப்பாங்க, மாமியார் அப்படிங்கிறது முன்னாடியே பிறந்திருப்பாங்க. ஏறக்குறைய மருமகளுக்கு முன்னாடி ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி, சுமார் 20 வருஷத்துக்கு முன்னாடியே மாமியார் பிறந்திருப்பாங்க. இந்த மருமகள் பிறக்கும் பொழுது, அதாவது மருமகளுக்கு வயசு 20 25ன்னு வைங்களே, மாமியாருக்கு 45 50 வயசு இருக்கும். அப்போ முதல்ல பிறந்ததாரு மாமியார் தான். அப்போ மாமியார் பிறக்கும் பொழுது அவருடைய ஜாதகத்தில் இந்த மாமியாருக்கு இந்த வயசுல கண்டம், இந்த மாமியாருக்கு இந்த வயசுல ஆயுள் பாதிப்பு, இந்த மாமியாருக்கு இவ்வளவு நேரம் ஆயுள் தீர்க்கம்ங்கிற விஷயத்தை மாமியாருடைய ஜாதகம் சொல்லியிருக்கோம். மாமியாருக்கு ஜாதகம் இல்லாதனால இந்த யோகசாலி ஆயுள் நட்சத்திரத்தில் பிறந்த மருமகள் ஜாதகத்தை வச்சு அந்த மாமியாருக்கு வரக்கூடிய கண்டங்களையும் தண்டங்களையும் விபத்துக்களையும் ஆயுள் தீர்க்கங்களையும் அற்புதமாக தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் ஆயில்யம் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப சொல்றாங்க, மாமியாருக்கு முன்னாடி மருமகள் பிறக்கல, மருமகளுக்கு முன்னாடி மாமியார் பிறந்தாங்க, மாமியாருக்கு பின்னாடி தான் மருமகள் பிறக்கிறாங்க. அதனால மருமகள் ஜாதகத்தை மூலமாக மாமியாருக்கு கண்டம் வராதுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் உங்களுக்கு பெருமையோடு எடுத்து சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி சார். பொதுவாகவே ஆயில்ய நட்சத்திரம்னாலே ஆகாதுன்னு சொல்லுவாங்க, அதுவும் மருமகள்னால மாமியாருக்கு பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, மருமகளுக்கு முன்னாடியே மாமியார் பிறந்துட்டாங்க. ஆயில்ய நட்சத்திரம் அதிர்ஷ்டமான நட்சத்திரம்னு ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லியிருக்கீங்க. நன்றி சார்.
நன்றி.
நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறோம். மேலும் மற்றும் ஒரு புதுமையான ஆன்மீக தகவலுடன் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.